நான் படித்ததில் எனக்கு பிடித்த சந்தித்த வேலை தொடரின் ஐந்தாவது பகுதி. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இன்றைய பகுதியை வாசிக்கலாம். தன் காரை நோக்கி சென்று கொண்டிருந்த அபி திரும்பி சாதனாவை பார்த்தான். அவள் அதே இடத்தில் நின்று கொண்டிருப்பதை பார்த்தவன்,
என்ன அங்கேயே நின்னுட்டீங்க? வீட்டுக்கு போக வேண்டாமா? உங்க அம்மா உங்களை தேட மாட்டாங்களா? வாங்க சாதனா
என்று அழைத்தான் அபி. அவன் தன் அம்மாவை குறிப்பிட்டவுடன் அப்பொழுதுதான் தன்னை சுற்றியுள்ள இடங்கள் எல்லாம் நன்றாக இருட்டியிருப்பதை உணர்ந்தாள் சாதனா. அச்சோ, அம்மா தேடுவாங்களே என்றபடி வேகமாக அவன் அருகில் வந்தாள் சாதனா.
போகலாமா
என்றபடி தன் காரின் கதவை திறந்து விட்டான் அபி. பரவாயில்ல சார், நடந்து போகிற தூரம் தான், இனி நான் போய்க்கிறேன் சார், உங்கள் உதவிக்கு ரொம்ப நன்றி சார் என்று அவள் சொல்ல அபி எதுவும் சொல்லாமல் அமைதியாக இருந்தான். அன்னைக்கு அந்த மூர்த்தி விஷயத்துலையும் நீங்கள் தான் உதவி செஞ்சீங்க, இன்னைக்கு இந்த ரவுடிக்கிட்ட இருந்தும் நீங்கள் தான் காப்பாத்துனீங்க. நீங்கள் செஞ்சது ரொம்ப பெரிய உதவி. இதுக்கெல்லாம் நன்றின்னு ஒரு வார்த்தையில் சொல்ல முடியாது. ஆனால் அதை சொல்கிறத தவிர வேற நான் என்ன சொல்கிறது என்று சொன்னவளை பார்த்து கொண்டுதான் அபி.
எனக்கு உன் நன்றி எல்லாம் வேண்டாம் சனா பேபி, உன் காதல் தான் வேணும். சீக்கிரம் என்கிட்ட உன் காதலை சொல்லிடு பேபி
என்று தன்னுடைய மனதில் அவளிடம் கெஞ்சினான் அபி. பின் சாதனாவிடம்,
உங்க வீட்டுக்கு இங்கிருந்து நடந்து போனா எவ்வளோ தூரம் ஆகும்
என்று சம்பந்தமே இல்லாமல் கேட்டான் அபி. எதற்கு இந்த கேள்வி என்று சாதனா பார்த்தாலும், ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆகும் சார், ஆனால் நான் பத்து நிமிஷத்தில் போயிடுவேன். எங்கள் அம்மா வேற இன்னும் என்ன காணும்னு தேடிட்டு இருப்பாங்க, அதனால் நான் கிளம்புறேன் சார் என்று சொல்லிவிட்டு வேகமாக நடக்க ஆரம்பித்தாள் சாதனா.
ஒரு நிமிஷம் சாதனா, நீங்க சொல்றதெல்லாம் பார்த்தா உங்க அம்மா உங்க மேல ரொம்ப பாசம் வச்சிருப்பாங்க போல இருக்கே
என்று கேட்டான் அபி. ஆமா சார், என் அம்மாவுக்கு நான் தான் உயிர் என்று பெருமையாக சொன்னாள் சாதனா.
ஆனா உங்களுக்கு அது போல பாசம்லாம் உங்க அம்மா மேல இல்ல போல
என்று நக்கல் அடித்தவனை கோபத்துடன் பார்த்த சாதனா, என்ன உளறுறீங்க என்று கேட்டாள்.
கோவப்படாதீங்க சாதனா, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இங்க இருந்து உங்க வீட்டுக்கு போக எப்படியும் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் ஆகும்னு நீங்களே சொல்றீங்க. இதே கார்ல போனா ரெண்டு நிமிஷத்துல வீட்டுக்கு போயிடலாம். நானும் உங்க அம்மா கவலைப்படுவாங்கன்னு தான் கார்ல விடுறேன்னு சொல்றேன். ஆனா நீங்க எங்க அம்மா பத்து நிமிஷம் கவலைப்பட்டாலும் பரவாயில்ல, ஆனா நான் உங்க கூட கார்ல மட்டும் வர மாட்டேன்னு சொல்றீங்க. நீங்க வீட்டுக்கு போற அந்த பத்து நிமிஷமும் உங்க அம்மா உங்களை நினைச்சு கஷ்டப்படணும். இதுதான் உங்க அம்மா மேல நீங்க வச்சிருக்க பாசமா? உங்க அம்மா மேல எனக்கு இருக்கிற அக்கறை கூட உங்களுக்கு இல்லையே சாதனா
என்று முகத்தை சோகமாக வைத்துக்கொண்டு போலியான வருத்தத்துடன் சொன்னான் அபி. ஒரு நிமிடம் அபியின் பேச்சில் வியந்து போய்விட்டாள் சாதனா. தன்னுடைய காரில் வரவில்லை என்பதற்காக அம்மா மேல பாசம் இல்லாதவன் போல காட்டிவிட்டானே, இந்த வாய் தான் இவனை வாழ வைக்குது போல என்று தனக்குள் அவனை மெச்சி கொண்டவள் தன்னை அறியாமலேயே அவன் காரில் போய் அமர்ந்து கொண்டாள்.
உங்க வீடு வந்துடுச்சு சாதனா
என்று அபி சொல்லவும் தான் திடுக்கிட்டு சுற்றுமுற்றும் பார்த்தவள் அப்பொழுதுதான் அவனின் காருக்குள்ளே அவன் அருகில் இருப்பதை உணர்ந்தாள்.
ச்சே, இப்படியா என்ன அறியாமல் காருக்குள்ளே உட்காருவேன்? இவர் என் பக்கத்தில் வந்தாலே என்ன அறியாமலேயே இவர் பேச்சை கேட்க வச்சிடுறாரு. இவங்க பேச்சை இனி கேட்கவே கூடாது. அப்படி கேட்டாலும் மனசுக்குள்ளே வச்சுக்கவே கூடாது. பேசி பேசி மனசையே வசியம் பண்ணிடுவார் போல என அபியை ஒருமை பன்மையில் திட்டிக் கொண்டே அவனை பற்றியே சிந்தித்து கொண்டு இருந்தாள். சற்று முன் நடந்த சம்பவங்களை அவள் நினைக்கவில்லை. தன் அன்னை தன்னை பற்றி கவலைப்படுவாரே என்று நினைத்தவள் அபியையும் மனதில் நினைத்து அவனை திட்டிக் கொண்டிருந்தான். ஆனால் அதையும் அவன் உணரவில்லை. சொன்னது போலவே சாதனாவை இரண்டே நிமிடத்தில் அவளது வீட்டிற்கு அருகே இறக்கிவிட்டான். அவனிடம் கோபமாக மீண்டும் ஒரு நன்றியை சொல்லிவிட்டு இறங்கியவள் தன் வீடு அவனுக்கு எப்படி தெரியும் என்று யோசிக்க மறந்தாள்.
இவ்வளோ தூரம் வந்து விட்டுருக்கேனே, வீட்டுக்கு வாங்கன்னு ஒரு வார்த்தை சொல்றாளான்னு பாரு
என்று அவள் வீட்டிற்குள் செல்லும் வரை பார்த்து கொண்டிருந்தவன்
உனக்கு அதிர்ஷ்டம் ரெண்டு நிமிஷம் தான் எழுதியிருக்கு, அதுக்கு யாரு என்ன செய்ய முடியும்
என்று செல்லமாக சாதனாவை கோபித்து கொண்டான் அபி.
டேய் அபி, அவசரப்படாத. முகத்துல எந்த உணர்ச்சியும் காட்டாம இருந்தவா முத முறையா கோபத்தை காட்டியிருக்கா, அதுவும் உன்கிட்ட. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவ உன்கிட்ட இயல்பா இருக்க ஆரம்பிச்சுட்டான்னு தானே. ஸோ இன்னும் கொஞ்ச நாள் இதே பொறுமையோட இரு, உன் சனா பேபி உனக்கு தான்
என்று அவனது மனசாட்சி கூற அதில் உள்ள உண்மையை உணர்ந்தவன் உற்சாகத்தோடு காரை கிளப்பினான். வாசலில் மங்கை தனக்காக காத்து கொண்டிருப்பதை பார்த்த சாதனா விரைவாக சென்று தன் அன்னையை அணைத்து கொண்டாள். என்னடா சாதனா, இவ்வளவு நேரம்? நான் எவ்வளவு பதறி போனேன் தெரியுமா? ஃபோன் போட்டாலும் எடுக்கலை. இன்னும் அஞ்சு நிமிஷம் லேட்டானா நானே உன்னை தேடி வந்திருப்பேன். இந்த வேலை ரொம்ப கஷ்டமாக இருக்கா சாதனா குட்டி? இந்த மாதிரி லேட்டாக வந்தால் நீ வேலைக்கு போக வேண்டாம் என்று பதட்டத்தில் ஆரம்பித்து கவலையில் முடித்தாள் மங்கை. வேலையை விட்டு நிற்கணுமா என்று ஒரு நொடி திடுக்கிட்டவள், சாரிம்மா, இன்னைக்கு ஆஃபீஸில் ஒரு முக்கியமான மீட்டிங் திடீர்னு தான் சொன்னாங்க, அதான் லேட். நானும் உங்களுக்கு கால் பண்ணிட்டு தான் இருந்தேன். என்னன்னு தெரியலம்மா, எங்கள் ஆஃபீஸில் டவரே கிடைக்கல என்று முதல் முறையாக தன் அன்னையிடம் போய் சொன்னாள் சாதனா. அம்மா, லேட்டானா கவலைப்படாதீங்க, நான் தான் அன்னைக்கே சொன்னேன் தானே, முதல்ல இந்த நிர்வாகம் மாதிரி இப்போ இல்லை, லேட்டானா கம்பெனிலேயே கார் புக் பண்ணிடுவாங்கன்னு. அப்புறம் ஏன் பயப்படுறீங்க? இப்போ கூட நான் கம்பெனி காரில் தான் வந்தேன். இந்த கம்பெனி அங்கே வேலை பார்க்குறவங்கள ரொம்ப பத்திரமா பாதுகாப்பாக பார்த்துக்கிறாங்க. அதனால் லேட்டானா பயப்படாத மங்க என்று கூறிவிட்டு குறும்பாக முடித்தாள் சாதனா. அவன் தன்னுடைய கம்பெனியை பற்றி இவ்வளோ உயர்வாக சொன்னதால் மங்கை கொஞ்சம் அமைதியானார். அன்று வெள்ளிக்கிழமை என்பதால் கோவிலுக்கு செல்ல வேண்டி அவசரமாக கிளம்பிக் கொண்டிருந்தார் வாசுகி.
என்னம்மா இவ்வளோ அவசரமா எங்க கிளம்பிட்டு இருக்கீங்க?
என்றபடி அங்கு வந்தான் அபி. ஆ, உனக்கு பொண்ணு பார்க்க தாண்டா போகிறேன். உனக்கு காது கேட்காத பொண்ணாக பார்க்க சொல்லி தரகர்கிட்ட சொல்லியிருக்கேன். அவர் தான் அந்த மாதிரி பொண்ணு கிடைக்க ரொம்ப கஷ்டமா, நீங்கள் ஏதாவது ஒரு கோயிலில் பாருங்க, கிடைச்சாலும் கிடைப்பாங்கன்னு சொன்னார். அதான் அவசரமாக கோயிலுக்கு கிளம்பிட்டு இருக்கேன் என்று நக்கல் அடித்தவர் அபி முறைப்பதை பார்த்து, கோவிச்சுக்காத கண்ணா, அம்மா சும்மா தாண்டா சொன்னேன். சரி, அப்பாவும் பாட்டியும் சாப்பிட்டுட்டு போயிட்டாங்க. நீயும் சீக்கிரமா சாப்பிட்டுட்டு போற வழியில என்னை கோவில்ல இறக்கி விட்டுடுறா என்று கூறிக்கொண்டே அவனுக்கு பரிமாறினார் வாசுகி. வாசுகி அபியிடம் தன்னை கோவிலில் விட சொன்னதும் அன்னையின் மீது கோபத்தில் இருந்தவன்,
மாட்டினீங்களா? The great அபியே கலாய்க்கிறீங்களா?
என்று மனதில் நினைத்து கொண்டு,
நீங்க என்ன பேசுறீங்கன்னு எனக்கு புரியலம்மா. இப்போ என்ன சொன்னீங்க?
என்று கேட்டான் அபி. வாசுகி அவன் கூறுவது உண்மை என நம்பி மறுபடியும் கேட்க திரும்பவும் அவன் அதே கேள்விதான் கேட்டான். அப்பொழுதுதான் அவன் தன்னிடம் வம்பிழுக்கிறான் என்பதை புரிந்து, ஆஹா வாசு, உன் வாய் தான் உனக்கு எதிரி. பையன் உன்கிட்ட நல்ல விதமாக கேட்கும்போதே ஒழுங்கா பேசியிருக்கலாம்ல என்று தனக்குள்ளே புலம்பிக் கொண்டு, அபி சும்மா தான் அம்மா உனக்கு பொண்ணு பார்க்க போறேன்னு சொன்னேன். இன்னைக்கு கோவிலில் அபிஷேகத்துக்கு கொடுத்துருக்கேன்டா, லேட்டாக போனால் நல்லா இருக்காது. அதனால சமத்தா அம்மாவை கோவிலில் விட்டுருவீங்களா? அம்மா வரும்போது குச்சி மிட்டாயும் குருவி ரொட்டியும் வாங்கிட்டு வருவேனா என்று அவனை சமாதானம் செய்து கொண்டிருந்தார். அவர் சொன்னதை கேட்டவன் பக்கென்று சிரித்து விட்டான். அப்பாடி சிரிச்சிட்டியா? சரி சீக்கிரம் சாப்பிடு, நேரம் ஆயிடுச்சு என்று அவசரப்படுத்தினார் வாசுகி. அபி கிளம்பி வந்ததும் இருவரும் கோவிலுக்கு சென்றனர். அன்னையை கோவில் வாசலில் இறக்கி விட்டவன் அவரிடம் சொல்லிவிட்டு கிளம்ப பார்த்தான். அவனை கோவிலுக்கு வருமாறு அழைத்தார் வாசுகி.
இல்லைம்மா, எனக்கு ஆஃபீஸில் ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்கு. நீங்க கும்பிட்டுட்டு வாங்க. நான் உங்களுக்கு கார் ரெடி ஆயிடுச்சான்னு கால் பண்ணி கேட்குறேன். அப்படி இல்லைன்னா என் காரை முருகன்கிட்ட கொடுத்து விடுறேன்
என்று சொல்லிக்கொண்டே திரும்பியவன் சாதனா கோவிலுக்குள் வருவதை பார்த்து விட்டான். உடனே காரில் இருந்து இறங்கியவனின் முகம் பிரகாசமானது. உடனே வாசுகியிடம் திரும்பி,
சரிம்மா வாங்க, கோவிலுக்குள்ள போகலாம்
என்று சொல்லிவிட்டு உள்ளே போன அபியை தடுத்தார் வாசுகி. என்னடா இப்பதான் ஏதோ முக்கியமான மீட்டிங் இருக்கு, எனக்கு நேரமாச்சுன்னு அவசரப்பட்ட, இப்ப என்னாச்சு என்று கேட்டார் வாசுகி.
இல்லைம்மா, இவ்வளோ தூரம் வந்துட்டு கோவிலுக்குள்ள வராம போயிட்டா மிஸ்டர் முருகன் கோவிச்சுக்க மாட்டாரா? அது மட்டும் இல்லாம நீங்க கெஞ்சி கேட்டீங்களா? உங்க பேச்சை கேட்காம போனா என்னால மீட்டிங் ஒழுங்கா அட்டன் பண்ண முடியாது. இது முக்கியமான மீட்டிங் வேற. ஸோ எனக்கு இவ்வளோ ரிஸ்க்கு. அதான் ஒரு அஞ்சு நிமிஷம் கோவிலுக்கு போயிட்டு ஆஃபீஸ்க்கு லேட்டாக போனால் தப்பு இல்லைன்னு தோணுச்சு
என்று கூறியவனை சந்தேகமாக பார்த்தார் வாசுகி.
என்னம்மா அப்படி பார்க்குறீங்க? நீங்க நம்பலையா? நீங்க எங்க பார்க்கறத பார்த்தா என்னமோ நீங்க கூப்பிட்டப்போ வராதவோ ஏதோ ஒரு பொண்ணை பார்த்த உடனே வந்தேங்கிற மாதிரி பார்க்குறீங்களே
என்று தன் வாயாலேயே உளறினான் அபி. டே கண்ணா, உண்மையை சொல்லுடா, அது மாதிரி ஏதாவது இருக்கா என்று சிரிப்புடன் கேட்டார் வாசுகி.
அங்க வீட்டில் கோயிலுக்கு நேரமாச்சுன்னு என்ன சரியா சாப்பிட விடாம அவசரப்படுத்தி கூட்டிட்டு வந்துட்டு இங்க நின்று நிதானமா என்ன கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்களே. மிஸ்ஸஸ் வாசுகி தனசேகர் அவர்களே, சீக்கிரம் வாங்க, அவ கிளம்பிட போறா
என்று மீண்டும் உளறினான் அபி. யார் கிளம்ப போறா என்று கேட்டார் வாசுகி.
அச்சோ அம்மா, அர்ச்சனைக்கு நேரமாச்சுன்னு தானே சொன்னேன். உங்களுக்கு யார் வாசுகின்னு பேர் வச்சாங்க? பேசாம கேள்வி நாயகின்னு பேர் வச்சிருக்கணும். அப்பா முடியல, எவ்வளவு கேள்வி கேட்குறாங்க.
என்று போலியாக சலித்து கொண்டான் அபி. என்னடா கண்ணா, இன்னைக்கு ரொம்ப தடுமாறுற, உளர்ற, அதிகமாக வேற பேசுற, என்ன விஷயம் என்று சந்தேகமாக கேட்டார் வாசுகி. அதை கேட்டதும்
இப்போ நான் கோவிலுக்கு வரணுமா வேண்டாமா?
என்று பொய்யான கோபத்துடன் கேட்டான் அபி. உடனே வாசுகி தன் கேள்வி கணக்குகளை விட்டுவிட்டு, அச்சோ கோச்சிக்காத அபிமன்யு சார், மிஸ்டர் முருகனோட கோபத்திலிருந்து தப்பிக்கிறதுக்காவது வாங்க என்று கிண்டல் செய்தவர், என்னைக்காவது ஒரு நாள் இந்த அம்மா கிட்ட மாட்ட போற, அப்ப இருக்கு உனக்கு என்று செல்லமாக கோபித்து கொண்டார் வாசுகி. பாவம், அன்றே தன் அன்னையிடம் மாட்டப்போவதை அறியாமல் சந்தோஷமாக கோவிலுக்கு சென்றான் அபி. கோவிலுக்குள் சென்றவர்கள் அர்ச்சனை சீட்டு வாங்க அபியை அனுப்பிவிட்டு கோவில் பிரகாரத்தில் நின்று கொண்டிருந்தார் வாசுகி. அப்போது ஹலோ ஆண்டி என்ற குரலை கேட்டு திரும்பி பார்த்தார். அங்கு நின்ற சாதனாவை பார்த்தவர் சந்தோஷமாக, ஏய் சாதனா, எப்படி இருக்காமா என்று நெடுநாள் பழகியது போல இயல்பாக நலம் விசாரித்தார். ஆண்டி, என்ன ஞாபகம் இருக்கா? என் பேரை கூட மறக்காம ஞாபகம் வச்சிருக்கீங்களே என்று வியப்புடன் சாதனா கேட்டாள். உன்னை மறக்க முடியுமாடா? அன்னைக்கு கீழே விழ இருந்த என்ன நீ தானே பிடிச்ச. கீழே தள்ளி விட்டவங்களை கூட மறந்துடலாம், மேலே தூக்கி விட்டவங்களை மறக்கலாமா? அந்த வாழைப்பழத்தோட மறந்துட்டேன், ஆனா சாதனாவை மறக்கல என்று குறும்புடன் பேசியவரை சாதனாவுக்கு மிகவும் பிடித்து போனது. அவர் பேசிய தோரணையில் சாதனா சிரித்து விட்டாள். சாதனா சிரிப்பதை ரசித்த வாசுகி தொடர்ந்து பேசினார். அது மட்டும் இல்லாம சில பேரை பார்த்த உடனே மனசுல பதிஞ்சு போயிடுவாங்க, அது மாதிரி தான் உன் முகமும் உன் பேரும் என் மனசுல பதிஞ்சிடுச்சு என்று கூறினார் வாசுகி. சாரி ஆண்டி, அன்னைக்கு வேலைக்கு போகிற அவசரத்தில் உங்கள் பேரை கூட கேட்காம போயிட்டேன் என்று சொல்லிய சாதனாவிடம், பரவாயில்லடா, என் பேரு வாசுகி தனசேகரன் என்றார். உங்கள் பேரை சூப்பராக இருக்கு ஆண்டி, எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு என்றவள் கடிகாரத்தில் மணியை பார்த்துவிட்டு, சாரி ஆண்டி, எனக்கு ஆஃபீஸ்க்கு நேரம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன் என்று சொல்லிவிட்டு கிளம்ப பார்த்தாள் சாதனா. அவளை தடுத்த வாசுகி, நீ எங்கு வேலை பார்க்குற என்று கேட்டார். Fashion import and export aunty என்று சொன்னாள் சாதனா. இப்போ அந்த கம்பெனியை வேற ஒருத்தர் வாங்கிட்டாங்க கேள்விப்பட்டேனே என்று கேட்டார் வாசுகி. ஆமா ஆண்டி, அபி குரூப் ஆஃப் கம்பெனியோட எம்டி அபிமன்யு தான் வாங்கியிருக்கிறார் என்றார் சாதனா. தன் மகன் அபியிடம் தான் சாதனா வேலை பார்க்கிறாள் என்பதை அறிந்து கொண்ட வாசுகி, அபிமன்யுவா? அவன் சரியான ஒரு முரடனாச்சே, அவன் பொண்ணுங்களை மதிக்க மாட்டான்னு சொன்னாங்களே, நீ எப்படிம்மா அங்கே வேலை பார்க்குற? நான் என் பையனோட விசிட்டிங் கார்டு தரேன், பேசாம நீ எங்கள் கம்பெனிக்கு வேலைக்கு வந்துடுடா என்று அழைத்தார். அப்போது அர்ச்சனை சீட்டி வாங்கி வந்த அபி தன் அன்னையும் சாதனாவும் பேசி கொண்டிருப்பதை பார்த்தான். அவர்கள் இருவருக்கும் ஏற்கனவே பழக்கம் போல என்று நினைத்து கொண்டு தன் அன்னையும் தன் வருங்கால மனைவியையும் பேசுவதை ரசித்து கொண்டே அவர்கள் என்ன பேசுகிறார்கள் என்பதை கவனிக்க ஆரம்பித்தான். தன் அன்னை தன்னையும் தன் பெயரையும் டேமேஜ் செய்வதை பொறுக்க முடியாமல் அவர்களிடம் செல்ல போனான் அபி. அப்போது அவனை சாதனாவின் குரல் தடுத்தது. இதெல்லாம் யார் உங்களுக்கு சொன்னது என்று கேட்டாள் சாதனா. அவள் குரலில் கோபம் இருந்தது. அதனால் அபிக்கு சந்தேகம் வந்து தயங்கி நின்றான். பின் வாசுகி அப்பாவியாக, ஏமா என் பையனும் எக்ஸ்போர்ட் கம்பெனி தான் வச்சிருக்கான் என்று பெருமையாக சொன்னவர் மீண்டும் சாதனாவிடம், அந்த அபி உங்ககிட்ட ஏதாவது வம்பு செஞ்சானா? அப்படி ஏதாவது செஞ்சானா என்கிட்ட சொல்லுமா, என் பையனை விட்டு மிரட்டிடலாம் என்றார். அதை கேட்டுக்கொண்டிருந்த அபிக்கு சிரிப்பை அடக்குவது பெரும்பாடாக இருந்தது.
என்னைய நானே மிரட்டணுமா? ஆனாலும் இது ரொம்ப ஓவர் வாசு.
என்று நினைத்து கொண்டவன் தொடர்ந்து தன் அன்னையின் குறும்பான பேச்சை கேட்க ஆரம்பித்தான். ஆன்ட்டி ப்ளீஸ், அவங்கள பற்றி தப்பாக பேசாதுங்க. அவங்க ரொம்ப நல்லவங்க. இந்த காலத்தில் பொண்ணுன்னு பேர் எழுதி போர்டில் ஒட்டுனாலே அதையே விரித்து பார்க்குறவங்க மத்தியில் ஒரு பொண்ணு தானாக பேச வந்தால் கூட அவங்கள கண்டுக்காமல் போகிறது எவ்வளோ பெரிய விஷயம். அவர் பொண்ணுங்களை ரொம்ப மதிக்கிறாரு ஆண்டி. தான் செஞ்ச செயல் தப்புன்னு தெரிஞ்சால் தயங்காமல் மன்னிப்பு கேட்பார் ஆண்டி. அது தனக்கு கீழே வேலை பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, ஒரு இடத்துல நாம் பாதுகாப்பாக உணர்ந்தா அந்த இடத்த விட்டு நாம் போவோமா ஆண்டி? அதே மாதிரி தான் வேலை பார்க்குற இடத்துல ரொம்ப பாதுகாப்பாக உணர்றேன். அதனால் தப்பாக எடுத்துக்காதீங்க. நான் வேறு எந்த கம்பெனிக்கும் வேலைக்கு போகல ஆண்டி. அது எவ்வளவு சம்பளம் கொடுத்தாலும் கூட என்று கூறினாள். அதை கேட்டுக்கொண்டிருந்த அபி
சனா பேபி, என்ன இவ்வளோ தூரம் புரிஞ்சு வச்சிருக்கீடா
என்று மிகவும் சந்தோஷமாக உணர்ந்தான். வாசுகியும் அபியை நினைத்து மிகவும் பெருமை அடைந்தார். அதை முகத்திலும் பிரதிபலிக்கும் வண்ணம் நின்றாள் சாதனா. அப்புறம் ஒரு விஷயம் ஆண்டி என்று சாதனா சொல்ல, என்னடா என்று புன்னகையுடன் கேட்டார் வாசுகி. தயவு செஞ்சு உங்க பையனை விட்டு அவங்கள மிரட்டாதீங்க ஆண்டி என்றவளை ஏன் என்ற கேள்வியுடன் வாசுகி பார்க்க அதையே தான் அபியும் நினைத்தான். தொடர்ந்து சாதனாவே பேச ஆரம்பித்தாள். உங்க பையன் பாவம் ஆண்டி, அவர்கிட்ட அடி வாங்குற அளவுக்கு தெம்பு இருக்குமோ என்னவோ என்றாள் சாதனா. அதை கேட்டுக்கொண்டிருந்த அபி சிரித்துவிட வாசுகி மனதுக்குள் சிரித்து கொண்டார். தப்பா எடுத்துக்காதீங்க ஆண்டி, அவரு சண்டை பயிற்சியிலையும் தேர்ச்சி பெற்றவர். நான் ஏதாவது தப்பா பேசியிருந்தா என்னை மன்னிச்சிடுங்க ஆண்டி என்று சொன்னவளை பெருமையுடன் அணைத்து கொண்டார் வாசுகி. அவரது அணைப்பில் அடங்கினாலும் குழப்பமாக அவரை பார்த்தாள் சாதனா. உன்னோட நேர்மையான குணம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குடா. இனி உன்னோட எம்டியை பற்றி ஒன்றுமே சொல்ல மாட்டேன், போதுமா என்றவர் பின் பேச்சை மாற்றும் பொருட்டு, இன்னைக்கு ஸ்பெஷல் அபிஷேகத்துக்கு சொல்லியிருக்கேன், ஆரம்பிக்கிற நேரமும் ஆச்சு, நீயும் வாடா என்று அவளை அழைத்தார் வாசுகி. இல்லை ஆண்டி, எனக்கு நேரம் ஆயிடுச்சு என்று மறுத்தாள் சாதனா. உங்கள் எம்டியை பற்றி அவ்வளவு புகழ்ந்த ஒரு அரை மணி நேரம் பெர்மிஷன் தர மாட்டாரா என்ன என்று கேள்வியாக கேட்டார் வாசுகி. சாரி ஆண்டி, நான் அவரை புகழவே இல்லை, உண்மையை தான் சொன்னேன் என்று சாதனா கூற சிரித்து விட்டார் வாசுகி.
இவ்வளவு நேரம் மறைஞ்சிருந்தது போதும், நாம போய் ஒரு என்ட்ரி கொடுப்போம்.
என்று நினைத்தபடி அபி தன் அன்னைக்கு அவனுடைய போனிலிருந்து செய்தி அனுப்பிவிட்டு அவர்கள் இருவரும் இருந்த திசை பக்கம் இயல்பாக வருவது போல சாதனாவின் கண்ணில் படுமாறு வந்து கொண்டிருந்தான் அபிமன்யு. அபியின் இந்த திடீர் வருகையை எதிர்பார்க்காத சாதனா இனி என்ன செய்வாள்? அபியுடன் பேசுவாளா, இல்லை கண்டு கொள்ளாதது போல சென்று விடுவாளா என்பதை தொடர்ந்து வரும் பகுதியில் தொடர்ச்சியாக அடுத்தடுத்து வாசிக்கலாம். Thank you.